வணக்கம். உங்களுடைய வாழ்க்கையில உங்க கூடவே இருக்கிற எல்லாருமே, உங்க சுத்தி இருக்கிற எல்லா உறவுகளுமே ஒரே பாதையில பயணம் பண்றாங்க, ஒரே விஷயத்தை தான் பண்றாங்க அப்படின்னா நீயும் அதைத்தான் பண்ணணும்னு உங்க கூட இருக்கிறவங்க எல்லாருமே உங்களை கம்பல் பண்ணி அதை செய்ய வைப்பாங்க. அதை செஞ்சீங்க அப்படின்னா உங்களை விட முட்டாள் இந்த உலகத்துல வேற யாருமே இருக்க முடியாது. சோ உன்னுடைய வாழ்க்கைக்கு உனக்கு எது தேவை அப்படிங்கிற பாதைய நீ தான் முடிவெடுக்கணும். உனக்கான பாதைய நீ தான் தேர்ந்தெடுக்கணும். அதுதான் உனக்கான வெற்றி பாதையா இருக்கும் அப்படிங்கறத என்னைக்குமே மறந்துடாத. அதே மாதிரி இங்க நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய எதிரிய பயன்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆயுதம் அப்படின்னா அது நம்முடைய நிதானமும் மௌனமும் நம்மளுடைய பொறுமையும் தான். சோ நம்ம பொறுமையா ஒரு விஷயம், ஒரு இடத்துல ஒரு மிகப்பெரிய கஷ்டம் நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல நாம பொறுமையா இருந்தோம் அப்படின்னாவே நம்மளுடைய எதிரி கூட அந்த இடத்துல கதிகலங்கி போயிடுவான். சோ எல்லா இடத்துலயுமே நமக்கு தேவையான ஒரு விஷயம் அப்படின்னா அந்த இடத்துல நிதானமும் பொறுமையும் தாங்க. அதே மாதிரி நமக்கு உண்மையான உறவுகள் கிடைக்கிறது மிகப்பெரிய கஷ்டம். சின்ன சின்ன சில்லியான காரணத்துக்காக இந்த உறவுகளை என்னைக்குமே இழந்துராதீங்க. ஏன்னா எல்லாத்தையும் இழந்துட்டு நீங்க கடைசியா அனாதையா நிக்கிறப்பதான் அதோடைய வலியும் வேதனையும் நமக்கு தெரியும். சோ ஒரு சில விஷயங்களை நம்ம அனுசரிச்சு போறதுதான் நமக்கு நல்லதுங்க. அதே போல இங்க பிடிக்கல அப்படின்னு நம்மளை விட்டுட்டு விலகி போன நம்ம கூடவே இருந்த உறவுகள் கிட்ட போய் ஏன் என்னை விட்டு விலகி போன அப்படின்னு காரணம் கேட்காதீங்க. ஏன்னா ஆல்ரெடி இவங்க காரணத்தை வளைச்சு உருவாக்கி வச்சுட்டு தான் உங்களை விட்டு விலகி போயிருக்காங்க. மறுபடி மறுபடியும் அவங்க கிட்ட போய் நீங்க காரணம் கேட்கறதுனால அவங்க சொல்லக்கூடிய அந்த சில்லியான காரணம் நம்ம மனசை இன்னும் காயப்படுத்தும், கஷ்டப்படுத்தும். சோ இவங்க இப்படித்தான் அப்படின்னு உங்களுடைய எல்லை கோட்டோட நீங்க நின்னுக்கிறது தான் உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லதுங்க. இங்க நம்ம வாழ்க்கையில நமக்கு பொருத்தமா இருக்கும் அப்படின்னு பல தடவை தேடி செலக்ட் பண்ணி கொண்டுட்டு வந்து வைப்போம். கடைசியில சில நாட்கள்ல அது நமக்கு பொருத்தம் இல்லாத போயிடும். ஆனா யதார்த்தமா நமக்கு கிடைக்கக்கூடிய ஒண்ணு கடைசி வரைக்கும் நம்ம வாழ்க்கையில நம்ம எதிர்பார்க்காத தூரம் வரைக்கும் வந்துகிட்டே இருக்கும். ஒரு சில உறவுகளும் இப்படித்தாங்க. யதார்த்தமா கிடைக்கக்கூடிய உறவுகள் கடைசி வரைக்கும் நம்ம கூடவே வர்றத நிறைய பேரோட வாழ்க்கையில அனுபவிச்சிருப்பீங்க. சோ உங்களுக்கும் இந்த அனுபவம் இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி யார் ஒருத்தர் உங்களை வாழ்த்தி பேசினாலும் சரி, தாழ்த்தி பேசினாலும் சரி, அந்த இடத்துல அமைதியா சிரிச்சுட்டு வெளியே வந்துருங்க. காலம் கட்டாயமா அவங்களுக்கு ஒரு பதில கொடுக்கறதுக்கு காத்திருக்கு. சோ அதனால யாருக்குமே நீங்க போய் பதில் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. அந்த இடத்துல நீங்க பட்ட அந்த வலியையும் வேதனையும் மனசுல நினைச்சிட்டு வந்தீங்கன்னாவே போதும், கட்டாயமா அதை விட பல மடங்கு காலம் அவங்களுக்கு கொடூரமா பதிலடி கொடுக்கும். சோ அந்த இடத்துல அதை பத்தி கவலையே படாதீங்க. அதே மாதிரி இந்த உலகம் இருக்கு பாத்தீங்களா, அது எப்போதுமே நீ என்ன முயற்சி பண்ற அப்படிங்கறத பார்க்கவே பார்க்காது, நீ என்ன கஷ்டப்படுற அப்படிங்கறத கேட்கவே கேட்காது. கடைசியில உன்னுடைய முடிவு என்ன அப்படிங்கறத தான் கவனிக்கும். சோ உன்னுடைய வாழ்க்கையில நீ பல தடவை கஷ்டப்படு, உன்னுடைய வாழ்க்கையில முயற்சி பண்ணு, ஆனா கடைசியில கட்டாயமா ஜெயிச்சு வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிரு. ஏன்னா இந்த உலகம் நம்மள வெற்றி பாதைய, நம்மளுடைய வெற்றியை பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு பல தடவை நாம முயற்சி பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த மட்டும் மறந்துடாதீங்க. அதே மாதிரி நீங்க சேர்த்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், ஆனா செலவு பண்றது ரொம்ப ரொம்ப ஈஸி. பணத்தை மட்டும் கிடையாதுங்க, அடுத்தவங்க மனசுல நம்மளை பத்தின எண்ணங்கள் இருக்கு பாத்தீங்களா, அது கூட அப்படித்தான். சோ அதே மாதிரி சிறந்த பக்குவம் அப்படின்னா என்னன்னா, நம்ம பதில் சொல்றதுக்கு 1000 விஷயங்கள் 1000 பதில்கள் இருந்தாலும் அந்த இடத்துல எதுவுமே பேசாம அமைதியா நாம சத்தமே போடாத வெளியே வரோம் பாத்தீங்களா, அதுதான் வாழ்க்கையினுடைய மிகச்சிறந்த பக்குவம் அப்படிங்கிறது. இங்க கூட இருக்கிற எல்லாரையுமே நேசிங்க, ஆனா யாரையுமே முழுசா நம்பிடாதீங்க. ஏன்னா தன்னோட தேவைக்கு மட்டும் பழகக்கூடிய மனுஷங்க தேவை முடிஞ்சதுக்கு அப்புறம் கழுத்தை அறுக்கிற அளவுக்கு துரோகிகள் தான் இங்க நம்ம கூட இருக்காங்க. சோ எல்லார்கிட்டையுமே பார்த்து பழகுங்க, யாரையுமே முழுசா நம்பாதீங்க. அதே மாதிரி இங்க ஒரு சிலர் வந்து பணத்துக்காக நடிப்பாங்க, இன்னும் ஒரு சிலர் பாசத்துக்காக நடிப்பாங்க. ஆக மொத்தம் நம்ம கூட இருக்கக்கூடிய முக்கால்வாசி மனுஷங்க நடிக்கிறாங்கிறது தான் மிகப்பெரிய உண்மை. இங்க யாரையுமே நம்பி வாழாதீங்க. ஏன்னா தேவைக்காக பழகக்கூடிய உலகம் இது. தேவை முடிஞ்சிருச்சு அப்படின்னா திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க, நம்மளை விட்டுட்டு விலகி போயிட்டே இருப்பாங்க. நாம தான் அவங்கள நினைச்சு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்கோம். சோ யாரையுமே முழுசா நம்பாதீங்க. அதே மாதிரி இங்க ஒரு சில உறவுகள் இருப்பாங்க, அவங்க எல்லாம் கடல் தண்ணிய போல உப்பு மாதிரி. இன்னும் ஒரு சில உறவுகள் இருப்பாங்க, காணல் நீர் மாதிரி, அவங்க எல்லாம் ரொம்ப போலியா இருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர்லாம் இருப்பாங்க, இந்த ஒரு சில உறவுகள் மட்டும்தான் ஆத்து தண்ணி மாதிரி உண்மையான உறவுகளா இருப்பாங்க. சோ உங்களுடைய உறவுகள் எப்படி அப்படிங்கறத நீங்க தான் புரிஞ்சுக்கணும், நீங்க தான் சரியான உறவுகளை தேர்ந்தெடுக்கணும். இங்க தேவைகளுக்காக பழகக்கூடிய உறவுகள் இருக்கு பாத்தீங்களா, அது எப்போதுமே நம்ம வசதி வாய்ப்போட இருக்கும்போது நீங்க பாக்கலாம். ஏன்னா அவங்க எப்போதுமே நீங்க வசதியா இருக்கிறப்ப உங்க கூட வந்து ஒட்டிக்குவாங்க. ஆனா உண்மையான உறவுகள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க எப்போதுமே நம்மளுடைய கஷ்ட காலத்துல நாம வந்து வேதனைப்படுற நேரத்துல நம்ம கூட இருப்பாங்க. சோ அவங்கதான் உண்மையான உறவுகள் அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. சோ நான் சொன்ன எல்லா விஷயத்தையுமே எல்லாருடைய வாழ்க்கையிலுமே கட்டாயமா ஒவ்வொரு பாயிண்ட்ஸையும் ஒவ்வொரு சுச்சுவேஷன்ல நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. சோ இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.